PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ராமாயணத்தில் வரக்கூடிய கிஷ்கிந்தா காண்டம், அதில் ராமபிரானும் லட்சுமணனும் சபரி சொன்ன வழியில் நடந்து ரிஷிய மூகமலையை அடைந்தனர். வாலிக்கு பயந்து ஒளிந்து கொண்டிருந்த சுக்ரீவன் இவர்கள் வாலியின் ஆட்கள் என தவறாக எண்ணிவிட்டான். ஆகவே அங்கிருந்த குகையில் சென்று மறைந்து கொண்டான். பிறகு தனது சேனை தலைவனான அனுமனை சென்று பார்க்கச் சொன்னான். அனுமனும் ஒரு சாது வடிவில் உருவெடுத்து கொண்டு பார்க்க சென்றார். தொலைவிலிருந்து இருவரையும் கண்ட அனுமன் ஆச்சரியப்பட்டான். ஏனென்றால் இவர்களுக்கு நிழல் பரப்பி பறவைகளும் பறந்து வருகின்றன, கொடிய விலங்குகளும் சாந்தமாகி இவர்களை தொடர்ந்து வருகின்றன. இவர்களது திருவடிப்பட்ட அளவில் சுடுகற்களும் மலர் போல குளிர்ந்து மென்மையாகின்றன. கம்பீரத்தில் பார்த்தால் இந்திரனைப் போலவும், ஒழுக்கத்தில் பார்த்தால் தருமனைப் போலவும், வடிவழகில் பார்த்தால் மன்மதனைப் போல் இருக்கிறாரே என்று அவர் ஆச்சரியப்பட்டார். மேலும் ஸ்ரீராமனையும் லக்ஷ்மணன் கண்டவுடன் அவரது உடம்பில் இருக்கக்கூடிய எலும்பும் கரைவது போல் உணர்ந்தார். அளவில்லாத பக்தி மேன்மேலும் அவருக்கு வந்தது. இவரிடம் எனக்கு உண்டாகும் அன்புக்கு எல்லை இல்லையே என்று உணர்ந்தான் அனுமன். அப்பொழுது ஒரு காட்சியை அவர் காண்கிறார் அவரது ஞானத்தில். முன்னொரு சமயம் வாயு பகவான் தன் மைந்தனான அனுமனிடம், நீ திருமாலுக்கு அடிமை செய் என்று கூற, அனுமன் திருமாலை நான் அறிவது எப்படின்னு கேட்க, உனக்கு எவரை கண்ட மாத்திரத்தில் அளவில்லாத அன்பு உண்டாகிறதோ அவரே திருமால் என்பதை அறியலாம் என்று உபதேசித்திருந்தார். அதை அனுமன் நினைவுக்கு கொண்டு வந்தார். சூரிய பகவானிடம் நவ வியாக்கரணங்களையும் கற்றுக்கொண்ட மிகவும் ஞானம் பெற்றவன் அனுமன். இவர்கள் இருவரையும் நெருங்கியதும் அவரை அறியாமல் அன்பு அவரது உள்ளத்தில் பிறந்தது. அவர்களை பார்த்து, உங்கள் வரவு நல்வரவாக ஆகட்டும் என்று அனுமான் கூறினான். அதற்கு ஸ்ரீராமர், நீ எங்கிருந்து வருகிறாய், நீ யார் என கேட்டார். அதற்கு அனுமான், நீர்கொண்ட காளமேகம் போன்ற அழகிய திருமேனியுடைய பெருமாளே, உன் திருக்கண்கள் உன்னை தவறாக நோக்கும் பெண்களுக்கு நஞ்சு போல் உள்ளன. சாதாரண தாமரை மலர் காலையில் மலர்ந்து மாலையில் பனி வந்ததும் வாடிவிடும். ஆனால் உன் திருக்கண்களோ இன்பம் துன்பம் எது நேர்ந்தாலும் வாடாமல் இருக்கின்றன. அப்படிப்பட்ட பெருமைக்குரிய திருக்கண்களை உடையவனே, நான் வாயுதேவனுக்கு அஞ்சனாதேவியின் வயிற்றில் பிறந்தவன். என் பெயர் அனுமன் என்பதாகும். இந்த மலையில் வசிக்கும் சுக்ரீவன் உங்கள் வருகையை பார்த்து கலக்கமுற்று விசாரித்து வருமாறு ஏவினான். அதனால் நான் வந்தேன் என்று பணிவுடன் கூறினான் அனுமன். இப்படிப்பட்ட சொல்லாற்றலை கொண்ட அனுமனை பார்த்ததும் ஸ்ரீராமர் ஆற தழுவிக்கொண்டு நீ சொல்லின் செல்வன் என்று பட்டத்தை தந்தார். அதற்கு அனுமன் எதற்காக இந்த பட்டத்தை பெற்றார் என்றால் அவர் கூறிய சொற்கள் இதோ: இத்திரு துறந்து ஏகு மஞ்சு என திரண்ட கோல மேனிய மகளிர்க்கெல்லாம் நஞ்சு என தகையவாகி நளிர் இரும் பனிக்கு தேம்பாக் கஞ்சம் ஒத்து அலர்ந்த செய்ய கண்ண என்று அவர் கூறிய அந்த சொற்களால் ஸ்ரீராமர் மிகவும் பாசமுற்று அனுமனை பார்த்து, அனுமனே, நீ ஒரு சொல்லின் செல்வன் என்று புகழாரம் சூட்டினார். அப்படிப்பட்ட அனுமனை நாம் சேவித்து நம் வாழ்க்கையில் நாம் ஆனந்தம் பெறுவோம். ஜெய் ஆஞ்சநேயா.